வணக்கம், வேலும் மயிலும் துணை. ஆஹ் நீங்க கோவப்படும் போது, டென்ஷன் ஆகும்போது உங்களுக்கு உள்ளுக்குள்ள எப்படிங்க இருக்கு? குளு குளுன்னா இருக்கு? இல்ல இல்லையா? சரி, ஓகே. கோபம் வரும்போது, டென்ஷன் வரும்போது குளு குளுன்னு இல்லை. கோபம் தீர்ந்தவுடன் டென்ஷன் ஆகி ஆஹ் வார்த்தைகளை கொட்டி தீர்த்து ஒரு பெரிய சண்டை போட்டு முடிஞ்ச பிறகு உங்களுக்கு உள்ளுக்குள்ள எப்படி இருக்கு? குளு குளுன்னு இருக்கா? இல்ல இல்லைங்க. கோபம் வரும்போது என்ன மனநிலையில இருந்தீங்களோ கோபம் தீர்ந்த பின்னும் அதே மனநிலையில தான் இருக்கீங்க. அதுக்கு என்னங்க பண்ண முடியும்? அதுக்கு என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, ஒரு நல்ல சூப்பர் பேட் ஒண்ணு தயார் பண்ணி நம்ம வந்து மனசுக்குள்ள நிறுத்தி வச்சுக்கோங்க. யார் வந்து எப்படியாப்பட்ட, அதாவது நம்ம குடும்பத்துக்குள்ள சில பேர் இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் குரூப்ல சில பேர் இருப்பாங்க, அக்கம் பக்கத்துல சில பேர் இருப்பாங்க, நம்மளை கோவப்படுத்துறதையே ஒரு ஆஹ் வேலையா வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க எது பேசினாலும் நமக்கு கோவமா வரும். அந்த மாதிரிதான் அவங்க பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அவங்க வந்து எந்த பாலை போட்டாலும், எந்த பக்கத்துல இருந்து போட்டாலும் சரி, நம்ம வந்து ஒரு விழிப்புணர்வோட இருக்கணுங்க. அவங்க போட்ட பாலை வந்து அப்படி டக்குன்னு அப்படி வந்து ஒரு சிக்ஸரை அடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, அவங்க கன்ஃபியூஸ் ஆகி போய், அவங்க டென்ஷன் ஆகி போய், அவங்க கோவம் ஆயிடுவாங்க. அந்த பேட் வந்து என்ன அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? சைலண்ட், மௌனம் தாங்க அந்த பேட்டு. நீங்க வந்து எப்பெல்லாம் உங்களுக்கு கோபம் வருதோ, எப்பெல்லாம் நீங்க டென்ஷன் ஆகுறீங்களோ, கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியா சைலண்டா இருங்க. ரொம்ப கஷ்டங்க, ஆரம்பத்துல முடியாது. ரொம்ப கோவப்படுறவங்க, கோவப்பட்டு பழகுனவங்களால இதை ஃபாலோ பண்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா இதை ஃபாலோ பண்ணி பாருங்களேன், உங்க மனசுக்கு கிடைக்கிற அமைதியை வந்து நீங்க வந்து ஆஹ் உள்ளுக்குள்ள ரசிச்சு பாருங்க. அதை வந்து ஆஹ் கண்டிப்பா உங்களால ஃபாலோ பண்ண முடியுங்க. எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க. மேக்சிமம் எல்லார் வீட்லயும் பாத்தீங்கன்னா கணவர் வந்து மேக்சிமம் கொஞ்சம் அமைதியா தான் இருப்பாங்க. ஆஹ் மனைவி வந்து ஏதாவது புலம்பிக்கிட்டே இருப்பாங்க, டென்ஷன் ஆகி கத்திக்கிட்டே இருப்பாங்க. இது நிறைய பேர் வீட்டுல நடக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒரு நாள் திடீர்னு நீங்க சைலண்ட் ஆகிருந்து பாருங்களேன். இப்போ உங்க கணவர் வந்து ஏதோ உங்களை கோவப்படுத்தும் போது, டென்ஷன் ஆகும் போது நீங்க எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லாம அமைதியா இருந்து பாருங்க. முதல்ல நீங்க உங்க வீட்டுல உள்ளவங்கள்ட்டேருந்து இதை வந்து ஆஹ் அந்த பந்தை வந்து திருப்பி அடிச்சு பழகி பாருங்க. வீட்டுல உள்ளவங்க எப்படி வந்து உண்மையிலே உங்கள்ட்ட கேட்பாங்க பாருங்க, எப்படி என்னாச்சு இன்னைக்கு உனக்கு, எப்ப பார்த்தாலும் ஏதாவது பேசிக்கிட்டே இருப்ப, ஏதாவது கத்திக்கிட்டே இருப்ப, இன்னைக்கு என்ன அமைதியா இருக்க? ஆமாங்க, நீங்க கத்திக்கிட்டே இருக்கிறதான் அவங்களுக்கு வேணும். அதே மாதிரி அவங்க பழகி இருப்பாங்க. இன்னைக்கு நீங்க அமைதியா இருந்தாலும் அவங்களாவே வந்து உங்களை சீண்டி பார்ப்பாங்க, வம்பிழுக்க பார்ப்பாங்க. அப்ப நீங்க அமைதியா இருந்து பாருங்களேன், அவங்களால பொறுத்துக்கவே முடியாது. அது அது வந்து உங்கள்ட்ட கிளியர் பண்ணுவாங்க, என்னாச்சு, ஏன் அப்படி அமைதியா இருக்க? நம்ம அமைதியா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேங்க, வந்த பந்த திருப்பி விட்டோமா, அப்ப வந்த கோபம், நமக்கு வர வேண்டிய கோபம் எங்க போகுது? இந்த பிரபஞ்சமே நம்ம ஒரு ஒவ்வொரு மூச்சு காற்றுமே வந்து ஆஹ் நம்ம பேசுற ஒவ்வொரு வார்த்தைகளும் சரி, பிரபஞ்சத்துல சுத்தி சுத்தி நம்மளையே வந்து சேருங்க. அப்ப நம்ம பேச வேண்டிய வார்த்தைகளை வந்து நம்ம நமக்கு வர வேண்டிய கோபத்தை வந்து வராம நம்ம திருப்பி அனுப்பும் போது அதை யார் நமக்கு கொடுத்தாங்களோ அவங்களையே போய் சேரும். இதுதாங்க உண்மை. இதை வந்து உங்க வாழ்க்கையில செயல்படுத்தி பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நன்றி.